அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 5/9/2025 ஆவணி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை உணர்வுகள் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீங்க. புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் பணியை பொறுத்தவரை நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களுடைய செயல்திறன் கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க. பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சமநிலை அணுகுமுறை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் அன்பு செலுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது உங்களுக்கு உதவியாக இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை நீங்கள் பெற தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க பிரார்த்தனை மேற்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்திறனுக்கான மதிப்பு பெறுவீங்க. அங்கீகாரத்தை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீங்க. இந்த போக்கின் காரணமாக மகிழ்ச்சியை பராமரிக்கையிலும் நிதி வளர்ச்சிக்கான சாத்தியம் உள்ளது. உங்களுடைய வங்கி இருப்பை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் நிறைந்து காணப்படும் நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அல்ல. மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. அனுசரித்து விவேகத்துடன் நடந்து கொள்வதும் நன்மை தரும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. திறமையாக பணியாற்ற கவனம் அவசியம். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இயலாது. உங்களின் அகந்தை போக்கு தடையாக இருக்கு. உங்க துணையுடனான நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். நிதி வளர்ச்சி இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதிகமான செலவுகள் காணப்படலாம். இதனால் அதிருப்தி காணப்படும். பதட்டம் காரணமாக, பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பணியிடத்துல சிறப்பாக நீங்கள் செயலாற்றுவீங்க. உங்களின் துடிப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதாக அடைவதில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மனதில் உங்களுக்கு உற்சாகம் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவின் நம்பிக்கை வளரக்கூடியதாக இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் பதட்டம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய பதட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்துவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று பதட்டம் காணப்படுவதால் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் உற்சாகம் இருந்து ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாகும். மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் அமைதி பெறலாம். அதிக பணிகள் காரணமாக பணியிடத்தில் திருப்தியின்மை காணப்படும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி காண்பிப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலை குறைந்து காணப்படும். நிதி வளர்ச்சி இன்று காணப்படாது. நிதியை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். துலாம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. புத்திசாலித்தனத்துடன் பொறுமையான விஷயங்களை கையாளுவதில் நீங்கள் நன்மை பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதிக பணிகள் காணப்படும். கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் நீங்கள் கடினமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. இன்று உங்களுக்கு தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க அமைதியாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும். பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சி குறித்த முயற்சியில வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களிடம் ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். முக்கியமான முடிவுகளுக்கு எடுக்க உகந்த நாள். பணியிடத்துல உங்களுடைய முயற்சி காரணமாக வெற்றி காண்பிப்பீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிக்கலாம். உங்கள் துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் புதிய முதலீடுகளில் திட்டமிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, பணியை பொறுத்தவரை அதிக சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதிக பணிகள் காரணமாக நீங்கள் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் வெற்றி பெறலாம். நீங்கள் எதிர்கொள்ளும் குடும்ப பிரச்சனையினால பாதிப்பை உணரலாம். இந்த நிலையில உங்களுக்கு நல்லுறவை பராமரிப்பது கடினமாக இருக்கும். பண வரவிற்கான சாத்தியம் குறைவு. இன்று வீட்டு புனரமைப்பு தொடர்பாக கூடுதல் செலவுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பும் பலனுக்கான நீங்கள் சாதகமான ஒரு நாள் அல்ல.
பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையுமே தொடங்குவதற்கு முன்பு யோசித்து செயல்பட வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. எனவே பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல விரும்பத்தகாத சூழ்நிலைகள் காணப்படலாம். இன்று நீங்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பண வரவு செலவு கலந்து காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று துன்பமான ஒரு சூழல் காரணமாக பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். விவேகத்துடன் இந்த சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணியில திருப்தி குறைந்து காணப்படும். நீங்கள் உறுதியுடனும் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் தடைகளை சமாளிக்க இயலும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. இருவரும் திருப்தியாக இருக்க பரஸ்பர கலந்தோசிக்க வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யலாம். இது போதிய அளவு சேமிப்பது கூட உங்களுக்கு கடினமாக இருக்கும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, சுயமுயற்சி மூலம் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெற்றி காண்பதற்கு உறுதியான அணுகுமுறை உதவிகரமாக இருக்கும். இனிமையான வார்த்தைகள் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. பணியில் சிறப்பாக வெற்றிக்காக திட்டமிட்ட அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் உண்மையாக அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணை மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. நீங்கள் புதிய சேமிப்பு பழக்கம் மேற்கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதனால் பொருளாதார பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை உணர்வு உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.